Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். நம்ம ஃபேஷன் டெக்ஸ் அப்படின்னு சொல்லி மதுரையில் நமக்கு ஒரு ஷோரூம் இருக்குது. ஸோ ஷோரூமில் நீங்கள் டேரெக்டாக கூட பார்த்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னா எக்ஸாக்டாக மேலமாசி வீதிங்க. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் போகிற ரோடு. தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதி போகிற அந்த டேர்னிங்லேயே நம்மளோட கடை இருக்குது. டேர்னிங்கில் கௌரி டீ கடை இருக்கும், அதுக்கு அடுத்து நம்ம கடை. தெற்கு வாசலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் அந்த ரோடு வழியாக வருவீங்க. ஸோ நம்ம ரோட்டை தாண்டி இது வந்து மதனகோபால சுவாமி கோயில். அந்த மதனகோபால சுவாமி கோயிலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபேஷன் டெக்ஸ். உங்களுக்கு பார்க்குறப்பவே இந்த அளவுக்கு பிரைட்டாக நல்லாவே தெரியும். இப்போ போத்தீஸ்க்கு ஜோஸ் ஆலுக்காஸ்க்குலாம் நம்ம கடையை நீங்கள் தாண்டி தான் போகணும். இப்போ விளக்குத்தூண்லேருந்து போகிறீங்க, ஏகாம்பரத்துலேருந்து போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் போவீங்க. ஸோ இதுதான் போத்தீஸ். ஸோ போத்தீஸ்லேருந்து வரீங்க, நீங்கள் அந்த பக்கத்துலேருந்து வரீங்க அப்படின்னா போத்தீஸ்க்கு அடுத்து ஜோஸ் ஆலுக்காஸ் இருக்கும். ஜோஸ் ஆலுக்காஸ்க்கு அடுத்து நம்ம கடைக்கு வரணும். நீங்கள் ஒரு வேளை பெரியார்லேருந்து இல்லை போத்தீஸ்லேருந்து வரீங்க அப்படின்னா நான் இப்போ வர்ற பாதையில் தான் நீங்கள் வரணும். ஜோஸ் ஆலுக்காஸை தாண்டி இப்படி இந்த மாதிரி ஒரு 10 பில்டிங் இருக்கும். அந்த 10 பில்டிங்கை தாண்டி வந்தீங்க அப்படின்னா நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். உங்களுக்கு பார்க்குறப்ப நல்லா பெருசாகவே தெரியும், நல்லா பெருசாகவே போர்டு வச்சுருக்கோம். நீங்கள் டேரெக்டாக ஷாப்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஒவ்வொரு மெட்டீரியலுமே நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது ஸ்டிச் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணி தான் ஹேங் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டிச் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிறப்போ டவுனுக்கு போகிறப்போ நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் என்னென்ன மெட்டீரியல் என்னென்ன ஸ்டஃப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்துருவீங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வீடியோவில் சில ஸ்பெஷல் வெரைட்டி இந்த மாதிரி ஜில்மில் பிராசோ தாங்க பார்க்க போகிறோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. அதுக்கிடையில இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன்ஸ் கொடுத்து அது உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. இது பிளவுஸ் 6024. அது பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இந்த ஜில்மில் பிராசோவை பொறுத்தளவு உங்களுக்கு அதாவது சாரிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கும். இந்த மெட்டீரியலே உங்களுக்கு ஜரி பேஸில் தான் இருக்குது. அதுக்கு மேலே ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்குது. நிறைய மல்டிபிள் பீசஸும் இருக்கும். இது பிராசோவில் ஒரு புது ரகம். இந்த ஜில்மில் பிராசோவை பொறுத்தளவு உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸே 1600க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அதை ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா மினிமம் ஒரு 1500-600க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்குது. அப்படி ஒரு ஸ்பெஷல் வெரைட்டியை நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்க ப்ரைஸ் ஜஸ்ட் 310 தான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் கொடுத்து அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இது எல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபாயில் பிரிண்ட்னு சொன்னாலே சிலருக்கு போகுமா அப்படிங்கிற டவுட் இருக்குது. இது பாடி, ப்ளவுஸ். இப்போ அதாவது இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் எல்லாமே, அதாவது சில இதில் கிளிட்டர்ஸ் வரும், நம்ம கிளிட்டர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த கிளிட்டர்ஸ் போகும், ஃபாயில் பிரிண்ட்ஸ் உங்களுக்கு போகவே போகாது. அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் போயிடுமோ அப்படின்ற பயம்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண சாரியில் இருந்து உங்களுக்கு அந்த பயம் என்ன இருக்குது. அப்போ இருந்தது ஃபுல்லாகவே உங்களுக்கு வாட்டர் பேஸில் இருக்கும். ஸோ அது போகும். இப்போ வர்ற ஃபாயில் பிரிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆயில் பேஸில் வருது. அதுலேயும் இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ல உங்களுக்கு ஆயில் பேஸ் தான் வரும். எப்பயுமே ஒரு நீங்கள் லோ ரேஞ்சில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா வாட்டர் பேஸ் வரும். அது நீங்கள் வாஷ் பண்ண வாஷ் பண்ண போகும். மற்றபடி இந்த ஆயில் பேஸில் வர்றது உங்களுக்கு போகவே போகாது. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், ஆனாலும் தொடர்ந்து எல்லாரும் கேட்கறது போயிடுமா போயிடுமான்னு தான். அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் சில்வர் ஜரி பாலிஷ்க்கும் உள்ள வந்துருக்க ஃபாயில் பிரிண்ட்ஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே ஸ்டிச்சுடு ஜாயின்ட் சாரீஸுங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸை இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமும் டார்க் கலரில் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்து அதை ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் பார்டர் இருக்குது, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்குது, இந்த மாதிரி பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. எவ்வளோ பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்னு பாருங்கள். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 310 தான். அதாவது ஜாயின்ட் சாரீஸ் அப்படின்னா ஆஃபீஸ் வியருக்கு ரெகுலர் வியருக்கு தான் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு பார்ட்டிஸ்க்கு வியர் பண்ணுற அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸாக இருக்குது. அந்த ஜாயிண்ட் பாருங்கள், ஜாயிண்ட் இருக்குது அப்படின்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்ட்டாக இருக்குது. அந்த ஜாயிண்ட்டும் ப்ளீட்ஸ் கடையில் போயிடும். சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த இருக்கு இல்லையா, எவ்வளோ பொடுசான ஜாயிண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். சாரி, இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், இது பாடி. நீங்கள் joint saree வியர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ப்ளவுஸ், பாடி அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஜாயிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ப்ளவுஸ், பாடி, இது சாரியோட பேக் சைடு, இந்த இடத்துல தான் ஃப்ரண்ட் சைடு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெக்ஸகனல் ஷேப் கொடுத்து அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தக தகன்னு நல்ல ஒரு பார்ட்டி வியர் சாரீஸ். ஆஃபீஸ் வியருக்கும் இப்படி நீங்கள் ரகரகமாக விதவிதமாக வியர் பண்ணிட்டு போகலாம். கலர் ஷேட்ஸ் பாருங்க. இந்த ஜில்மில் பிராசோக்குனே ஒரு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸாக கிடைக்கும். எல்லாமே ஜஸ்ட் 310 தான். மினிமம் 5 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். இந்த வீடியோலன்னு இல்லை, நீங்கள் எந்த ஒரு வீடியோல இருந்துமே மிங்கிள் பண்ணி கூட 5 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி இருக்குது. இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 சாரிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்னு சொல்கிறது ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பற்றி நம்ம வீடியோவில் சொல்லவே கிடையாது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்குது.
join saree நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதே கொஞ்சம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அப்போ கேஷ் ஆன் டெலிவரி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் அதில் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பற்றி வீடியோவில் அவ்வளோவா சொல்கிறது இல்லை. பட் அதுக்கு மீறி எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரி யூஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அடிஷனல் சாரீஸ் ஒன்று இருக்கும் 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். கேஷ் ஆன் டெலிவரி தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில ஏரியாக்களை தவிர்த்து மற்ற எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி இப்போதைக்கு நம்ம கொடுக்குறோம். ஸ்டேட்ஸ்க்கு சிஓடி போட்டால் போடுறது ஃபுல்லாக ரிட்டர்ன் தான் ஆகுது. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் அதே மாதிரியான சாரி இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு 5 பீஸ் கிட்ட இருக்கும். நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். இது எதுவுமே உங்களுக்கு சாரிக்கு மட்டும் இல்லை, இந்த ஜில்மில் பிராசோவை பொறுத்தளவு உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். எல்லாத்துலேயுமே மல்டிபிள் பீசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே, கொலீக்ஸ்குள்ளேன்னு சொல்லி ஒரே மாதிரி செட் சாரீஸ் தான் வேணா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளேயே இந்த கலர் வந்து உங்களுக்கு ஒரு 5 பீஸோ 10 பீஸோ இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே இருக்கிறதுல பார்த்து நீங்கள் இது இந்த கோட் நம்பர்ஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் சேர்த்து புக் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வருது. யூஸ்வலாகவே ஜில்மில் பிராஸில் நீங்கள் ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணாலும் ப்ளவுஸ் ரன்னிங்கில் தான் வரும். ப்ளவுஸ் நல்ல ஒரு ஃபுல் ஜரி ப்ளவுஸ். இது பாடி. இந்த மாதிரி பார்டரில் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்குது. இது கிளிட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கிளிட்டர் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுவுமே இதெல்லாம் பிராண்டட் ஐட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போகாது. இந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ்லாம் போகவே போகாது. நல்ல ஒரு ஜரிக்கு பாலிஷ் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் ரீட்டெயிலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம், 5 பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்காக நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் வேணும்னா நீங்கள் தாராளமாக சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு சிங்கிள் சாரி வந்து 310 blouse plus shipping charges extra வரும். தமிழ்நாடாக இருந்தீங்கன்னா 30 ருபீஸ், அதர் ஸ்டேட்ஸாக இருந்தீங்கன்னா 50 ருபீஸ். சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 சாரிக்கும் சேர்த்து அதே ஷிப்பிங் தான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் இருக்குது, ஃபாயில் பிரிண்ட் இருக்குது, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. நல்ல ஒரு க்ரஷர் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ 2 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 சாரிக்கும் சேர்த்து, அதாவது 320, இப்போ 2 சாரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 2 சாரிக்கும் சேர்த்து தமிழ்நாட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 30 ருபீஸ் மட்டும்தான் வரும். 4 சாரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சாரியோட அமௌண்ட் ப்ளஸ் 4 சாரிக்கும் சேர்த்து ஒரே ஒரு 30 ருபீஸ் மட்டும் ஷிப்பிங்காக பே பண்ணுவீங்க. 5 சாரீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ப்ளவுஸ், பாடி எல்லாமே நல்ல ஒரு அஸ்தலான கலெக்ஷன்ஸ். 5 சாரீஸாக எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்றப்போ இதை ஒரு வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இதுக்காக ஒரு 5 சாரீ பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல் பண்ணி பார்க்கலாம். இந்த ஜில்மில் பிராஸ்லாம் நல்ல ஒரு ரேரான வெரைட்டி. ஸோ நீங்கள் கூடுதலாக ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். எல்லாமே the best collections. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். உடனே உடனே பார்த்தீங்க அப்படின்னா தான் இருக்கிறதுல பெஸ்ட்டான சாரீஸை நீங்கள் உடனே உடனே புக் பண்ண முடியும். அன்னன்னைக்கு நம்ம போடுற கலெக்ஷன்ஸில் ஒரு 5 சாரி 10 சாரின்னு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் அன்னன்னைக்கே சேல் பண்ணி மார்ஜின் பார்க்கலாம். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் சில்வர் ஜரி பாலிஷ்க்கும் வேறு லெவலில் இருக்குது. இந்த ஒரே வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 150 சாரீஸ் கிட்ட டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சிங்கிள் சாரீ வேணும் அப்படின்னா கூட இந்த ஒரு 150 சாரீஸ்லேருந்து உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு மற்ற இடங்கள்ல கிடைக்காது. நீங்கள் கடைக்கே போனால் கூட ஏதோ இருக்கிற 10 சாரியில் அதாவது ஒரு 10 சாரி பார்ப்பீங்க, அதுல இருந்து ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்ம ஒரு 10-15 நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு 150 சாரீஸ் டிஸ்பிளே பண்ணுறோம். அந்த சாரியோட கலருக்கும் சில்வர் ஜரி பாலிஷ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் 310 தாங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளவுஸ் நல்ல ஒரு காஸ்ட்லியான பிராண்டட் ஐட்டம் உங்கள் பட்ஜெட்குள்ளே கிடச்சிடுது. நல்ல இந்த மாங்காய் பேட்டர்ன் கொடுத்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்குது. ரெண்டு பக்கம் பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளேயும் சரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. கிட்டத்தட்ட வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு 5 சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த கலர் ஷேடும் உள்ளே வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டும் அதில் வந்திருக்க ஷேப்ஸும் பாருங்கள். நீங்கள் நேரில் பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் ஜரி இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் புட்டாஸ் இருக்குது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.